Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, கோல்டு காயின் வீடியோஸ். அதில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, sister silver coins video post பண்ணுங்க, அதை போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிஸ்டர், நான் ஆல்ரெடி வந்து சில்வர் காயின்ஸ் வீடியோ வந்து போட்டிருக்கேன் சிஸ்டர். ஆனால் நீங்கள் வந்து அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதில் நல்ல டீட்டெயிலாகவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்காக வந்து கண்டிப்பாக வந்து இதுலேயுமே நிறைய சில்வரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால வந்து கண்டிப்பாக இந்த வீடியோலையுமே வந்து நான் சொல்லிடுறேன் சிஸ்டர். சில்வர் காயின்ஸ் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி நமக்கு வந்து கமெண்ட்ல கேட்ட கேள்விக்கு தான் வந்து நம்ம வந்து ஒரு வீடியோவாகவே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் அந்த மாதிரி வந்து வீடியோஸ் வேணும், உங்களுக்கும் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோஸை கூட நீங்கள் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். நல்ல வீடியோ பண்ணுறவங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுங்க ப்ளீஸ். எவ்வளவோ வந்து கேவலம் கேவலமாக வீடியோ பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க. எங்களை மாதிரி மணி சேவிங்ஸை பற்றி சொல்கிறாங்க, நல்ல மோட்டிவேட்டாக பேசுகிறவங்களுக்கு, நல்ல விஷயத்த வந்து பகிர்ந்துக்கிறவங்களுக்கு இந்த சோசியல் மீடியா வந்து எந்த விதமான சப்போர்ட்டுமே கொடுக்கவே மாட்டாங்க. இது இந்த வீடியோல சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன், அதுக்காக நான் சொல்றேன். கண்டிப்பா வந்து எங்களுக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து யாராவது எடுத்து நம்ம வந்து சொன்னா அப்படிதான் மட்டும்தான் வந்து ஒரு சிலருக்கு வேண்டியதை வந்து பூர்த்தி அடைய முடியும். இப்போ எந்த விஷயமே வந்து தெரியாம வந்து நம்ம போய் வாங்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து கோல்டு, சில்வர் இந்த மாதிரி உண்டி சேவிங்ஸ் எல்லாம் பத்தி நிறைய வீடியோஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் கொடுங்க. தேவையில்லாம லைவ்ல வந்து வெட்டி கதை, வீணா போன கதை, அதுல தவிர தேவையே இல்லாத ஒரு வீடியோ கண்டென்ட்டே இருக்காத அந்த வீடியோக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் எப்படி அவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. அந்த மாதிரி நல்லா பண்றாங்களா, நல்ல வீடியோஸ்க்கு கண்டிப்பா உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய சப்போர்ட்டும் வந்து எனக்குன்னு கிடையாது, என்ன மாதிரி பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல சப்போர்ட் கொடுங்க. நல்லா உங்களுக்குமே அதுல ஒரு நல்ல நாலு விஷயத்த தெரிஞ்சுப்பீங்க, உங்களுக்குமே நல்லா அதோட பயனடைவீங்க. அதுக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்சதுக்காக தான் இதை சொல்றேன். தப்பா இருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. இப்போ வாங்க, சில்வர் காயின்ஸ் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். சில்வர் காயின்ஸ் வந்து வாங்குறது லாபமா நஷ்டமா? கண்டிப்பா வந்து என்னை பொறுத்த வரையும் கோல்டு எப்படி நம்ம வாங்கி வேஸ்டா போக்குறது இல்லையோ அதே மாதிரி தான் சில்வருமே. சில்வர் வாங்குறதுனால வந்து எப்பயுமே வந்து வேஸ்ட் நஷ்டம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சில்வர் காயின் வாங்கினாலுமே வந்து அதை நீங்க கோல்டா மாத்திக்க முடியும், கோல்டாவே கூட வாங்க முடியும். என்னை பொறுத்தவரையும் உங்ககிட்ட அமௌண்ட்டே இல்லையா, நீங்க சேவ் பண்றது காசு வந்து கம்மியா இருக்கா, பணம், அதுக்காக ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. சில்வர் காயின்ஸ் வாங்கி சேமிச்சு வைங்க. இப்ப ஒரு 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 கிராம் காயின்ஸ் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற பணத்துல வந்து ஒரு கிராம் காயின்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் தான், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். எப்பொழுதுமே வந்து நம்ம ஒரு சேவ் பண்றோம் அப்படின்னா அதை வந்து நம்ம பிரிச்சு பிரிச்சு சேவ் பண்ணணும். எல்லாத்துலயுமே ஒரேடியா வந்து சேவ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல வந்து கொஞ்சம் பணத்தை போடணும், கோல்டுல கொஞ்சம் பணத்தை போடணும், சில்வர்ல கொஞ்சம் பணத்தை போடணும், லேண்ட்ல கொஞ்சம் பணத்தை போடணும். அந்த மாதிரி வந்து நம்ம பிரிச்சு பிரிச்சு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது நம்மளுடைய அமௌண்ட் வந்து வீணா போகவே போகாது. எதுலனா ஒண்ணுத்துல நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வாங்க இப்ப நான் சில்வர் காயின்ஸை பத்தி எப்படி வாங்கணும், எப்படி பியூரிட்டி பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். எப்படி நம்ம கோல்டுல வந்து பியூரிட்டி பார்த்து வாங்குறோமோ அதே மாதிரி தாங்க சில்வர்லயுமே பியூரிட்டி இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியல. இப்ப நம்ம கோல்டுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா 916 KDM இருக்கா, ஆல்மார்க் இருக்கா, HID number இருக்கா அப்படின்லாம் நம்ம பார்த்து வாங்குறோம் இல்லையா? அதே மாதிரி வந்து கோல்டு காயினுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, சில்வர் காயின்ஸுக்குமே வந்து பியூரிட்டி இருக்குங்க. அதை வந்து பியூரிட்டி பார்த்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா நல்ல லாபத்துல நம்ம வந்து சேல் பண்ணலாம். இப்ப வாங்க இந்த வீடியோல வந்து எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாவே எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த காயின்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு 1000 ரூபாய் இருந்துச்சுன்னா கூட போதும், ஒரு 50 ரூபாய் இருந்துச்சுன்னா கூட போதும், ஒரு 200 ரூபாய் இருந்துச்சுன்னா கூட போதும், வாங்கலாம். ஏன்னா சில்வர் வாங்குறது அவ்வளோ ஒரு லாபமான ஒரு விஷயம்தான். எப்படி வந்து நாளுக்கு நாள் கோல்டு ரேட்டு ஏறுதோ அதே மாதிரி சில்வர் ரேட்டுமே வந்து ஃபியூச்சர்ல ஏறதான் போகுது. அதனால வந்து சில்வர் மேலேயுமே நிறைய நிறைய பேருடைய பார்வைகள் இப்ப பட்டுட்டு தான் இருக்கு. RBI rules கூட போட்டிருந்தாங்க இல்லையா? இப்ப நடுவுல என்ன போட்டிருந்தாங்க, அதுல கூட சில்வர்ஸ் எல்லாம் வந்து அடகு வைக்கிறதுக்கு அடகு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ்ல வந்திருக்கும். கண்டிப்பாங்க சில்வருமே நீங்க வாங்கி வைங்க, அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இப்போ வாங்க அந்த சில்வர் காயின்ஸ் எல்லாம் நான் ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்க நான் பாக்குறேன். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த பிறந்த குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம சில்வரை தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றோம், அதாவது வெள்ளியை தான் இன்ட்ரடியூஸ் பண்றோம். வெள்ளியில நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே வந்து அந்த குழந்தைக்கு வந்து அருணா கொடி வாங்குவோம், அதுக்கு அந்த குழந்தைக்கு கொலுசு வாங்குவோம், அந்த குழந்தைக்கு வந்து தண்டம் வாங்குவோம், அது கைக்கு வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் வாங்குவோம்ல. அதுக்கேற்ற மாதிரி அந்த குழந்தைக்கு மருந்து ஊத்துறதுக்கு இந்த மாதிரி பாலாடை, அப்புறம் சாதம் ஊட்டுறதுக்கு தட்டு, இந்த மாதிரி வந்து டம்ளர்லாம் கூட வாங்குவோம். எதனால இதை வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா ஆயிரக்கணக்கான நுண்ணுயிர்களை வந்து கொல்லக்கூடிய தன்மை வந்து இந்த சில்வருக்கு வந்து இருக்குங்க. அதனாலதான் வந்து சில்வர் வந்து கண்டிப்பா அந்த சில்வர்ல சாப்பிடுறவங்களுடைய சாப்பிட்றவங்களுடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களோட உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சில்வரில் வந்து எப்பொழுதுமே வந்து நீங்கள் ஒரு டம்ளர் பால் குடிச்சு பாருங்க. இந்த சில்வர் டம்ளரில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துதுன்றதை மட்டும் பாருங்க. அதனால தான் அந்த காலத்து ராஜாக்கள்லாம் வந்து சில்வரை வந்து பயன்படுத்தினாங்க. அதை நான் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணணும் நம்மளுடைய குழந்தைங்களுக்குமே. அதனால தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இப்போ வாங்க, அந்த சில்வர் காயின்ஸை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கினது வந்து பார் காயின்ஸுமே இருக்குது, இந்த மாதிரி ரவுண்டு காயின்ஸுமே இருக்குது. பார் காயின்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து ஷேப்பில் தான் வந்து பார் காயின்ஸ்லாம் வரும். இது வந்து எத்தனை கிராம் அப்படின்னா 10 கிராம்ஸ் வந்து பார் காயின்ஸு. இங்கேயே உங்களுக்கு வந்து போட்டிருப்பாங்க பாருங்க, டீட்டெயிலாக வந்து 999 ஃபைன் சில்வர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இங்கே வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். 999 சொல்லிட்டு ஃபைன் சில்வர் 999 அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த பியூரிட்டி வந்து ரொம்ப பியூரான வெள்ளி அப்படின்றது தான் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 999னாவே வந்து பியூர் வெள்ளி தான், சுத்தமான வெள்ளியை சேர்ந்தது இது. இதுலேயுமே நிறைய பியூரிட்டி இருக்கு. இதை பார்த்து நீங்கள் வாங்குங்க. ஒரு சில ஷாப்லலாம் ஏமாத்துறாங்க. அதுக்காக தான் வந்து இதில் டீட்டெயிலாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபைன் சில்வர்னு போட்டிருக்கோம், 999 போட்டிருக்கோம். அதே போல் உங்களுக்கு எத்தனை கிராம் வாங்குறீங்களோ அந்த கிராம்ஸை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 கிராம்ஸ் இருக்குது, 20 கிராம்ஸ் இருக்குது, அதே போல் வந்து 50 கிராம்ஸு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த இடத்துல வந்து 999 சொல்லி போட்டிருப்பாங்க. இது வந்து 10 கிராம்ஸ் காயின் தான் இது. அதே போல் வந்து காயின்ஸில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். காயின்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ இது 10 கிராம்ஸ் காயின். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 கிராம்ஸ் காயின். இது 5 கிராம்ஸ் காயின்ல வந்து இந்த இடத்துல வந்து இதோ இங்கே நல்லாவே உங்களுக்கு தெரியும், வீடியோல தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, 999 போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்க பார்த்து வாங்குங்க. 5 கிராம்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. GRT simple போட்டிருக்கோம் பாருங்க. இது வந்து இந்த மாதிரி வந்து இருக்கும். 1 கிராம் காயின்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து 1 கிராம்ஸ் காயின், லக்ஷ்மி போட்ட மாதிரி வந்து 1 கிராம்ஸ் காயின் இது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்கிட்ட அமௌண்ட்டே இல்லை சிஸ்டர், என்னால் இவ்வளோதான் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து 50 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அரை கிராம் காயின்ஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து தாமரையெல்லாம் போட்ட மாதிரி காயின்ஸ் இது. இதுவுமே வந்து பியூரிட்டி வந்து 999 பியூரிட்டி தான். இன்னைக்கு நான் வாங்கின இதுவை பார்த்துடலாம், காயின்ஸை பார்த்துடலாம். இன்னைக்குமே வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து காயின்ஸ் நான் வாங்கியிருக்கேன். அந்த காயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 கிராம் காயின்ஸ் தான். இந்த மாதிரி வந்து பேக்கிங்கில் தான் வந்து GRTல வந்து கொடுப்பாங்க. சில்வருக்கு வந்து இந்த மாதிரி பேக்கிங் தான் வரும். அழகாக பேக் பண்ணி இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து டேட் என்னென்னா 1ஆம் தேதி ஜூன் மாதம். இன்னைக்கு வந்து ஏதாவது வாங்கினோம் அப்படின்னு நினச்சேன். அதனால வந்து இந்த 10 கிராம் சில்வர் காயின்ஸ் நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி தான் 999 போட்டிருக்கோம். இந்த இடத்துல ஃபைன் சில்வர்னு போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்து பியூரிட்டி பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராம்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றதையுமே வந்து நல்லா செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா வந்து இதெல்லாமே ஏமாத்துறாங்க ஷாப்பில். கிராம்ஸ்லாம் வந்து கரெக்டு இல்லைனாலும் அதே அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எடை போட்டு பார்த்து கரெக்டாக வாங்கிக்கிங்க. இதோடைய ரேட்டு எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சில்வருடைய ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ் 75 பைசா. இன்னைக்கு நான் வந்து 10 கிராம் காயின்ஸ் வாங்கியிருக்கேன். 10 கிராம் 40 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி காயின்ஸ் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 ரூபாய் 75 பைசா. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 ரூபாய் 75 பைசா வந்து மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க. டோட்டலாக வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா 1140 ரூபாய் கொடுத்து இந்த சில்வர் பாரை வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த 10 கிராம் சில்வர் பாரை கூட வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லா கிராம்லையுமே வந்து சில்வர் பார் கிடைக்குதுங்க. நீங்கள் வந்து கம்மி ரேட்டு தான், ஆனால் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட சேவிங்ஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா சில்வர்லையுமே இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து ஜிஎஸ்டி கொடுத்து தான் ஆகணும். இங்கேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. கண்டிப்பாக வந்து 3% வந்து ஜிஎஸ்டி கண்டிப்பாக கொடுத்து தான் இந்த காயின்ஸை நீங்கள் வாங்கிக்கணும். இவ்வளோதாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து இப்படிதான் வந்து சில்வர் காயின்ஸை வந்து பார்த்து எடை போட்டு கரெக்டாக தேர்ந்தெடுத்து வாங்கிக்கிங்க. ஏன்னா நம்ம வந்து வாங்குறதுக்கு வந்து அமௌண்ட் வந்து நம்ம வந்து லாஸ் பண்ணாமல் வாங்கிடணும். கரெக்டாக அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. உங்களால் அமௌண்ட் வந்து அதிகமாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து 1 கிராம் காயின்ஸாக அரை கிராம் காயின்ஸாக கூட நீங்கள் வாங்கி கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சேவ் பண்ண பண்ண உங்களுக்கு ஃபியூச்சரில் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து ஸ்மார்ட்டாகவே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வேண்டிய உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை நீங்கள் எடுப்பீங்க. இந்த வீடியோ நான் வந்து அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த கமெண்ட்டுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய கமெண்ட்டும் உங்களோட லைக்கும் தான் எனக்கு நல்ல மோட்டிவேட்டாக இருக்குது. வீடியோ பண்ணுறதுக்குமே வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி பூஸ்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சா எனக்கு ஒரு சேவிங்ஸே இல்லாதவங்க இந்த மாதிரி வாங்கி கூட சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சில்வரில் வாங்குறதுமே வந்து நல்ல லாபம் தான். ஏன்னா ஆர்பிஐ ரூல்ஸ் படி வந்து இதுவுமே வந்து பேங்க்ல அடகு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.